வணக்கம். காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி வானிலை அறிக்கை. நேற்று ஒரு 5 மணி அளவில் கரை கடக்க தொடங்கிய அந்த Fengal புயலானது தற்போது கரை கடந்து தமிழக கரைப்பகுதியில், அதாவது மரக்காணம் அருகே கரை கடந்து, நம்ம மரக்காணம் சொல்லியிருந்தோம், மரக்காணம் அருகே கரை கடந்து தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் தரைப்பகுதியில் சுழன்று கொண்டு இருக்கிறது. இது தரைப்பகுதி ஏறியதனால் இது புயலாக வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டு சுழன்று வருகிறது. இதன் காரணமாக நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய கனமழை பெய்தது. பல்வேறு இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கு அதிகமாக, நம்ம சொல்லியிருந்தோம் 20 சென்டிமீட்டர் அதிகமாக பல்வேறு இடங்களில் இருக்கும் என்று. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் 50 சென்டிமீட்டரும் புதுச்சேரி மாவட்டத்தில் ஒரு 47 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தற்போதும் பார்த்தீங்கன்னா அந்த மழையானது தொடர்ந்து தான் வருகிறது. விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு கனமழை பெய்து வருகிறது. தற்போதும் இந்த மழையானது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர நகரதான் மழையின் தாக்கமானது குறையும். தற்போது கனமழை பெய்து வந்தாலும் அடுத்து வரும் மணி நேரங்களில் மேலும் நகர நகர மழையின் தாக்கம் சற்று குறைந்து மேலும் அது நகரக்கூடிய மாவட்டங்களான சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற நாமக்கல் போன்ற உள் மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மழையின் காரணமாக புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். ஒரு வரலாறு காணாத மழையை வட மாவட்டங்கள், அதாவது தொடர்ந்து இந்த புயலானது நேற்று இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்தில் நிலை கொண்டு சுழன்று கொண்டே இருந்தது ஒரு 5-6 மணி நேரத்திற்கு மேல். இதன் காரணமாகத்தான் ஒரே இடத்தில் மேகக்குவியல்களை கொண்டு வந்து கொட்டி ஒரு வரலாறு காணாத மழையை பெய்துள்ளது. தற்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எதிர்பார்த்த டெல்டா மாவட்டங்களில் மழை இல்லை. பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது உள்ளே சென்றாலும் உள்ளே செல்ல செல்ல தீவிரமானது குறைந்து கொண்டே தான் செல்லும். அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு தாழ்வு பகுதியாக கரை கடந்து அரபிக்கடல் செல்லும். அரபிக்கடல் சென்று மீண்டும் தீவிரமடைந்து அது மேற்கு நோக்கி சென்றுவிடும்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு பயன் வழங்க போவதில்லை இந்த புயலினால். தற்போதே பார்த்தீங்கன்னா இது தமிழகத்தின் கரை கரை கடந்து உள்ளே சுழன்று கொண்டிருப்பதால் புயல் ஆபத்து இல்லை. தற்போதைய மழை ஆபத்து உண்டு. மழையின் தீவிரமானது மேலும் புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் ஒரு தீவிரமான கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் அனைவரும் இன்னும் வீட்டை விட்டு வெளியே வர, தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு அதாவது அரசு ஒதுக்கியுள்ள இடத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த புயலின் மூலம் தாக்கமானது குறைந்தாலும் மழையின் தீவிரம், மீண்டும் சொல்கிறோம், மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். இது வரலாறு காணாத மழையை ஒரு 50 சென்டிமீட்டர் மழையை தமிழகத்திற்கு கொடுத்துள்ளது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த சராசரி மழையை ஈடுகட்டிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் தென் மாவட்ட மக்களுக்கு மழை இல்லை. டெல்டா மாவட்ட மக்களுக்கு ஒரு நிம்மதியான செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதீத மழை பெய்திருந்தால் பல்வேறு இடங்களில், அதாவது வயல்வெளி, அனைத்து வயல்வெளிகளும் நீர்நிலைகள் மூலம் நிரம்பி அனைத்து வயல்களும் மூழ்கியிருக்கும். தற்போது மழையின் தீவிரம் டெல்டாவில் அதிகமாக பெய்யும் என்று நினைத்தது வட மாவட்டங்களுக்கு சென்று விட்டதால் டெல்டாவுக்கு ஆபத்து நீங்கியது. இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லை. தென் மாவட்ட மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் எப்போ மழை வரும் என்று. அடுத்த சுற்று மழையாவது தென் மாவட்டத்துக்கு வருமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பான முறையில் அடுத்த சுற்று ஒரு மழை இருக்கிறது. இன்னும் 2 சுற்றுகள் நல்ல சுற்றாக இருக்கும். அது இலங்கையை ஒட்டி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம். அது 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் அதாவது குமரிக்கடலை ஒட்டி ஒரு தாழ்வு பகுதியாகவோ ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக வர வாய்ப்பு தெரிகிறது. தற்போது அது முடிவெடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அது எந்த அளவுக்கு தீவிரம் என்பது அது கிட்ட நெருங்கி வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தற்போது அடுத்து வரக்கூடிய மாவட்டம் உள் மாவட்டங்களுக்கு தான் கனமழை. அங்கேயே ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு மழை இருக்கும் போல் தெரிகிறது. மிக கனமழை, கனமழை அளவுக்கு இருக்கும். எனவே அந்த திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற உள் மாவட்டங்கள், கர்நாடகா, தெற்கு கர்நாடக கரையோர மக்கள் அந்த மாவட்டங்களில்தான் இனி மழையின் தீவிரமானது அதிகரிக்கும் படிப்படியாக. தென் மாவட்டங்களுக்கு, அதாவது தென் மாவட்டங்களான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை போன்ற மாவட்டங்களில் இன்று, அதாவது இன்று கரை கடந்து இன்னும் மேலும் மேற்கு நோக்கி நகன்ற பிறகு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி வரும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு கனமழை இருக்கிறது. அதாவது இன்று இரவு நாளை கனமழை இருக்கிறது கண்டிப்பான முறையில். இன்றைய இரவு முதல் தொடங்க வாய்ப்பும் தெரிகிறது. தற்போது மேகமூட்டத்தில் இருந்தாலும் வரும் மணி நேரங்களில், அதாவது இரவு, நாளை, நாளை மறுநாள் என 2 நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக மற்ற மாவட்டங்களான சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மழையானது தற்போதைக்கு இல்லை. இருந்தாலும் அடுத்த சுற்று மழை தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம். அது தற்போது மாடல்ஸ் காமிக்கிற மாதிரி வருமானு தெரியாது, பார்க்கலாம். அது என்ன நெருங்கி வரணும், 2-3 நாள் ஆகட்டும், பார்ப்போம் அது எந்த அளவுக்கு முன்னேறி எந்த இடத்து தீவிரமடைகிறது என்று. ஆனால் மழை இருக்கிறது, டிசம்பர் வரை மழை இருக்கிறது. டிசம்பர் கடைசியில் தான் குறையும். டிசம்பர் 25ஆம் தேதி வரைக்காச்சும் ஒரு ரெண்டு சுற்று மழையாச்சும் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் ஒரு சுற்று மழையாவது ஒரு தென் மாவட்டங்களுக்கு போன வருடமாக, அதாவது போன வருடம் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 40 சென்டிமீட்டர் அளவு மேல் மழை பெய்தது அல்லவா, அது போன்ற ஒரு மழை பெய்யும் என்று பார்ப்போம். பார்க்கலாம் அடுத்த சுற்று மழை எந்த இடத்தில் வருகிறது என்று. தற்போது தீவிரமான மழையானது வடகடலோர மாவட்டங்களில் பெய்து வருகிறது. வரும் மணி நேரங்கள் மேற்கு நோக்கி நகர நகர அந்த மழையானது குறைந்து கொண்டே மேற்கு உள் மாவட்டங்களில், அதாவது வட உள் மாவட்டங்கள் மேற்கு பகுதிகளில் நல்ல மழை இருக்கும்.